கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு திக்ர் ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையை திருப்பி போட்ட ஒரு அற்புதமான திக்ர். உதாரணத்திற்கு ஏழ்மையாக உள்ளவனை மாபெரும் கோடீஸ்வரனாக மாற்றிய ஒரு திக்ர். இந்த ஒரு திக்கரை மட்டும் நாம் ஓதினோம் என்றால் நம்முடைய தேவைகள் எதுவும் மிச்சம் இருக்காது, எல்லா தேவைகளும் அது நிறைவேற்றி தரப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு திக்ர் எந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான திக்ர் என்றால், இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதி விட்டால் மட்டும் போதும், உங்களுடைய தேவை எதுவுமே மிச்சம் இருக்காது, எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்படும். பண தேவையாக இருக்குது, பண தேவை நிறைவேற்றி தரப்படும். அல்லது உடலில் நோய்வாய்ப்பட்டிருக்கு, மருத்துவரிடத்துல கொண்டு போய் கேட்டால் கூட மருத்துவர்களால் இதற்கு மருந்தும் தயாரிக்கப்படலை, மருத்துவர்களால் எந்த மருத்துவர்களாலும் இந்த ஒரு நோயை குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாலும் அந்த நோயை இந்த ஒரு திக்கர் குணப்படுத்தி தரும். அல்லது ஏதாவது ஒன்றை ஆசைப்பட்டீர்கள், ஏதாவது ஒன்றை அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறீங்க, ஆனால் அது கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருந்தாலும் இந்த ஒரு திக்கர் அந்த ஒரு செயலை, நாம் ஆசைப்பட்ட அந்த பொருளை, அந்த ஆசைப்பட்ட விஷயத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் யாரை பிரியப்படுகிறீர்களோ, யாரோட திருமணம் நமக்கு நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவரையும் உங்களுடைய வாழ்க்கை துணையாக ஆக்கக்கூடிய ஒரு திக்ர். இன்னும் இது போன்று பல விஷயங்கள், நம்முடைய மாற்றங்கள், பல விஷயங்கள் எதெல்லாம் நமக்கு நெகட்டிவாக இருக்குதோ அது எல்லாத்தையும் நமக்கு பாசிட்டிவாக மாற்றி தரக்கூடிய ஒரு திக்ர் தான். இந்த ஒரு திக்கரை மட்டும் உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரை அல்லாஹ் உங்களை பார்க்க வச்சதுக்கு அல்லாஹ்க்கு நீங்கள் நன்றி செலுத்துங்க. ஏன்னு சொன்னால் இந்த ஒரு திக்ரில் பலனடையாத மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. நிறைய நபர்கள் பலனடைந்துட்டாங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரை பார்ப்பதற்கு நீங்கள் எல்லோருமே கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆதாரபூர்வமான பலருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு திக்கரை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை எப்படி ஓத வேண்டும் அப்படிங்கிற முறையும் சொல்லிடுறேன். இந்த ஒரு திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வல்லாஹி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாறக்கூடிய அந்த மாற்றத்தை உங்களுடைய கண் முன்னாடியே நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை எந்த ஒரு மோசமான நிலையில் இருந்தாலும் அதை அப்படியே திருப்பி உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி தரக்கூடிய ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா, எல்லா தொழுகைக்கு பின்னாடியும், இப்போ 5 நேர தொழுகைக்கு பின்னாலும் ஒவ்வொரு தடவை ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு ஒரு தடவை, லுஹர் தொழுது முடித்த பிறகு ஒரு தடவை, இப்படி 5 நேர தொழுகையில் ஒரு நாளில் 5 தடவை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, எதையெல்லாம் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ஏதாவது தேர்வு எழுதியிருக்கீங்க, அந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவோமா அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு திக்கரை ஓதிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிருவீங்க. அல்லது ஏதாவது ஒரு தொழிலை தேடி இருக்கீங்க, ஏதாவது ஒரு வியாபாரத்தை தேடி இருக்கிறீங்க, அந்த வியாபாரத்தில் லாபம் கிடைக்குமா நஷ்டமாகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரை ஓதிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூடிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக அதில் லாபம் கிடைச்சிரும். அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை தொடரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, நல்ல காரியத்தை எப்படியாவது நம்ம செய்யணும், அந்த காரியத்தில் எப்படியாவது வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறீங்கன்னா இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு நீங்கள் அந்த காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு நம்மினுடைய வாழ்க்கையை வேறு லெவலுக்கு மாற்றக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த திக்கர். அந்த திக்கர் என்ன அப்படின்னா ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக தான் இருக்கும். அரபி ஓத தெரியாதவர்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் இன்னும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு தடவை இதை நீங்கள் ஓதி பாருங்கள். நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, ஹஸ்ரத் என்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான திக்கர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா முசப்பிபல் அஸ்பாப், யா ஃபாத்திஹல் அபுவாப், யா சாமியல் அஸ்வாத், யா காசியல், யா காலியல் ஹாஜாத், யா முஜீபுத் தஅவாத், இஜஅல்னா மினன் நாஜிஹீன். பாருங்கள், ஓதுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்குது. இதனுடைய பொருள் என்னங்கிறத நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வச்சுருக்கேன், போய் பாருங்கள். ஆக கண்ணியமானவர்களே, நாம் சொல்லக்கூடிய முறைப்படி இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் பின்பற்றுங்க. கண்டிப்பாக நம்ம இதையெல்லாம் யார் யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவானாக. அவர்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் கொண்டு போய் சேர்ப்பானாக. இன்னும் அவர்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை அவர்களுக்கு பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.